அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹ்வுடைய அருளால் ஃபஜ்ர் தொழுகையை தொழுதுவிட்டு இறை வசனங்களுடைய விளக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் Sura Thaha என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தை நேற்றைய தினம் நம்ம துவங்கி அதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்ததாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு வரலாறை பேசுகிறான். பொதுவாக குர்ஆன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மற்ற மற்ற நபிமார்களை விட மூசா நபியினுடைய வரலாறு தான் அல்லாஹ் ஏராளமான இடத்துல பேசியிருப்பான், அவ்வளவு விஷயங்களை. அதே மாதிரி அவங்க தங்களுடைய சமூகத்தார்களோடு போராடிய அந்த போராட்டங்கள், அதே மாதிரி மூசா நபி அவர்கள் அவங்களுடைய அற்புதங்கள், அவங்க எப்படி பிரச்சாரம் செய்தார்கள், எந்த அளவிற்கு மார்க்கத்தை கொண்டு போனார்கள் அப்படின்ற தொடர்பாக ஏராளமான அத்தியாயங்களை நீங்க மூசா நபியுடைய வரலாறை பார்க்கலாம். அந்த அடிப்படையில இந்த இடத்துல இப்ப நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அந்த வரலாறு என்பது மூசா நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கக்கூடிய அந்த சம்பவத்தையும், அதன் தொடர்ச்சியாக நபித்துவம் கிடைச்ச உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா நபி எங்க அனுப்புறான்னு சொன்னா ஃபிரௌனிடத்துலதான் அனுப்புறான். எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஃபிரௌனை பொறுத்த வரைக்கும் அன்னைக்குள்ள ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன், அவனுக்கு ஆண்கள்னாலே பிடிக்காது. யுதப்பிஹூன அப்னாக்கும், அவங்க ஆண்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஃபிரௌன் ஆண்களை எல்லாம் கொன்று குவித்து பெண்களை வாழ வைத்தார்கள். அந்த அடிப்படையில இருக்கக்கூடிய அந்த ஃபிரௌனிடத்திலேயே மூசா நபிக்கு நபித்துவம் கொடுத்த உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான், அனுப்பி வைக்கிறான். அந்த வரலாற்றை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல பதிவு செய்யறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை தொடர்ச்சியா பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். وهل أتاك حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى.
நபியே, மூசாவை பற்றி செய்தி உம்மிடம் வந்ததா? அவர் நெருப்பை கண்டபோது, காத்திருங்கள், நான் ஒரு நெருப்பை கண்டேன், அதிலிருந்து ஒரு தீப்பந்தத்தை உங்களிடம் நான் கொண்டு வரலாம், அல்லது நெருப்பின் அருகில் ஒரு வழிகாட்டியை காணலாம் என்று தமது குடும்பத்தாரிடம் கூறினார். அவர் அங்கே சென்றபோது மூசாவே என்று அழைக்கப்பட்டார். நான் தான் உம்முடைய இறைவன், உமது இரு காலணிகளையும் கழற்றுவீராக, நீர் துவா எனும் தூய பள்ளத்தாக்கில் இருக்கிறீர். وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَى إِنَّنِي أَنَا اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنَا فَاعْبُدْنِي وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي إِنَّ السَّاعَةَ آتِيَةٌ أَكَادُ أُخْفِيهَا لِتُجْزَى كُلُّ نَفْسٍ بِمَا تَسْعَى. நான் உம்மை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், எனவே உமக்கு அறிவிக்கப்படுவதை செவியேற்பீராக. நானே அல்லாஹ், என்னை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, எனவே என்னையே வணங்குவீராக. என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகையை நிலைநிறுத்துவீராக. உலகம் அழியும் நேரம் வரக்கூடியது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் செய்த செயலுக்கான கூலி வழங்கப்படுவதற்காக அதை மறைத்து வைக்க விரும்புகிறேன். இந்த வசனங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஆரம்பத்துல பேசும்போது மூசா நபி என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நெருப்பை பார்க்கிறாங்க. தூரத்துல ஏதோ ஒரு நெருப்பு பார்க்கிறாங்க. இப்படி நெருப்பு பார்த்த உடனே தன்னுடைய குடும்பத்தாரிடத்துல என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, நான் ஒரு நெருப்பு பார்த்திருக்கிறேன், போனா அதுல இருந்து ஒரு சில தீ அந்த குழம்புகளை எடுத்துட்டு வரேன், இல்லைன்னா பக்கத்துல ஏதோ வழி இருக்கான்னு பார்ப்போம், நான் போயிட்டு வரேன், நீங்க எங்கே இருங்க அப்படின்னு சொல்லி குடும்பத்தார்களை விட்டுட்டு என்ன செய்யறாங்கன்னா மூசா நபி போறாங்க. போகக்கூடிய வேலையில தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா நபித்துவத்தை கொடுக்குறான். அந்த இடத்துக்கு போன உடனே ஒரு சத்தம் கேட்குது, மூசாவே அப்படின்னு அல்லாஹ் அழைத்து விட்டு அந்த நபித்துவ பொறுப்பை நபித்துவ பொறுப்பை என்ன செய்யறாங்க, மூசா நபி அவர்களுக்கு கொடுக்கிறாங்க. அப்படியே கொடுக்கும் பொழுதுதான் இறைவன் வந்து எல்லா நபிமார்களுக்கும் பொதுவாக சொன்ன அந்த முதல் அறிவுரையை சொல்றான். என்ன? அல்லாஹ்வை தவிர வேற யாரும் வணங்கக்கூடாது, நான் தான் அல்லாஹ், என்னை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்ற அந்த ஏகத்துவ கொள்கை என்ன செய்யறாங்கன்னா அந்த இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா நபிக்கு கற்பிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அது எந்த இடம் அப்படின்றதையும் அல்லாஹ் வந்து பதிவு செய்கிறான். பில் வாதில் முகத்தசி துவா, பரிசுத்தமான அந்த பள்ளத்தாக்கான துவா என்கின்ற அந்த பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கினுடைய பேர் என்னது? துவா என்ற பள்ளத்தாக்கு. அந்த இடத்துலதான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா முதல் முதலாக மூசா நபிக்கு நபித்துவத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அடுத்த தொடர்ச்சியாக அவங்களுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய அறிவுரைகளை பேசுகிறான். அது என்னென்ன அறிவுரை அப்படின்றத நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணுவோம், தொடர்ச்சியா பார்ப்போம். ஒரு நீண்ட நெடிய வரலாறு. இந்த வரலாறு முடிஞ்ச உடனே அடுத்து அவங்களுடைய அந்த கூடுதல் வரலாறு இருக்கும்ல, முடிஞ்சா இந்த வரலாறு முடிஞ்ச உடனே அதையும் சேர்த்து நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம் பார்ப்போம். இதுல வந்து மூசா நபி அவர்களோடு இருந்ததையும், அதே மாதிரி மூசா நபி அவங்கள வந்து தன்னுடைய பெற்றோர்கள் அந்த ஆத்துல என்ன செய்வாங்க, பெட்டியில போட்டு அடைச்சு அனுப்புவாங்கல்ல, அதை வந்து ஃபிரௌன் எடுத்து வளர்ப்பான். அந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் பேசுகிறான். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வசனங்கள் பனு இஸ்ராயலோடு, பனு இஸ்ராயல் கூட்டத்தோடு அவங்களுடைய அந்த வாழ்க்கை முறை, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்கள், ஹாரூனை நபியாக தேர்வு செய்தது, இது போன்ற சம்பவங்கள்லாம் இப்படி ஏராளமாக இருக்கிறது. இன்ஷால்லா அது என்னென்ன அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்கள்ல பார்ப்போம். சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.